எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். ரோடு ஃபேஸே ஒரு முக்கால் கிலோமீட்டர்கிட்ட இருக்கும். ரெண்டு வந்து இந்த பனைமரத்துலேருந்து அங்கே இதிலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் வரும் பாருங்கள். ரோடு ஃபேஸில் இருக்குது. இடம் அருமையாக இருக்குது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. காளா காளையார் கோயிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா பத்து கிலோமீட்டர் தான். நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. கட் ரோடு ஃபேஸில் நல்லா அருமையான இடம். மண் வந்து செம்மண் கலந்த மணல், அருமையான இடமா இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து மொத்தம் வந்து அறுபத்தஞ்சி ஏக்கரு. இங்கிட்டு நாற்பத்தாறு ஏக்கர் இருக்குது. ரைட் சைடில் வந்து பத்தொம்போது ஏக்கர் பத்தொம்போது ஏக்கர் இருக்குது. அவங்க பிரித்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நாற்பத்தாறு ஏக்கர் கேட்டாலும் கொடுத்துருவாங்க, பத்தொம்போது ஏக்கர் கேட்டாலும் கொடுப்பாங்க. இடம் அருமையான இடம். மண் வந்து சூப்பர் மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். ஃபுல்லாக ஏரியா பூரா கல் ஊண்டியிருக்காங்க பாருங்கள். பெரிய டவர் தெரியும், ஆனால் இந்த இடத்துக்குள்ளே டவர் வரல. டவர் வந்து தூரமாக தான் இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. சூப்பர் இடங்க. நல்லா ரோடு ஃபேஸில். மொத்தம் வந்து அறுபத்தஞ்சி ஏக்கரு. இந்த சைடும் இருக்குது இடம். ஃபுல்லாக எல்லாம் எல்லா இடத்துலையும் பெரிய கல் சர்வே பண்ணி ஊண்டியிருக்காங்க. பக்கத்துலேயே ஊரும் இருக்குது பாருங்கள். அந்த வீடு தெரியுது பாருங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு செண்டு வந்து பத்தாயிரரூவா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு பத்தாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். மண்ணை பாருங்கள், இந்த மண் தான் நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.